அன்னை தெரேசா பாலர் பாடசாலை நடாத்திய பொங்கல் விழா. சொறிக்கல்முனை அன்னை தெரேசா பாலர் பாடசாலை இன்று பொங்கல் விழாவை நடாத்தினர்.
இன்று வரைக்கும் எமக்கு பல உதவிகளை செய்து எமது பாலர் பாடசாலையின் முன்னேற்றத்திற்காக கைகோர்த்து நிற்கும் ரூபன் அண்ணா அவர்களையும், அடிக்கடி எங்களோட பிள்ளைகளுக்கு உணவு வழங்குகின்றதும் விளையாட்டு பொருட்கள் தாரதும் நிறைய ஹெல்ப் பண்ற எங்களோட பங்கு தந்தையையும் நாங்க மறந்து விட மாட்டோம். கோயில்ல ஏதும் சாப்பாடு வந்தா எங்களை நர்சரிக்கு வந்துடும், ஃபாதர் வரக்காட்டி போட்டுருவார். நாங்க அப்படி எங்களோட பிள்ளைகளுக்கு மன நிறைவோட உதவி செய்கின்ற இருவரையும் நாங்க எப்போதும் மறக்க மாட்டோம். அதே போல இன்றைய நிகழ்வுக்கு இவர்கள ஆசியோட எங்களோட நிகழ்வை ஆரம்பிக்க வேண்டும் என்று நாங்க ஆசைப்பட்டு இந்த நிகழ்வுக்கு அழைத்து இருக்கின்றோம். எங்களது பாலர் பாடசாலையின் கல்வி வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவிகள் புரிகின்ற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இனிவரும் காலங்களில் எங்களது பாலர் பாடசாலை முன்னேற்றத்திற்காக உங்களது உதவிக்கரங்களை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இன்றைய நிகழ்விலே உங்களது ஆசி உரை, மன நிறைவான உரைகளை இவ்விடத்தில் ஆற்றி எங்கள் பிள்ளைகளுடன் ஒரு சில வார்த்தைகளை உரையாடும்படி அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நான் சொல்ற விஷயம் ஒன்றுதான், மற்ற பிள்ளைகளோட பிள்ளைகளை ஒப்பிடாதீங்க. முதலாவது காரணம், மற்ற பிள்ளைகளோட ஒப்பிடாதீங்க. பிள்ளைகள் பிள்ளைகள் தான். அப்ப பிள்ளைகள் சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக்கொள்றதும் சின்ன சின்ன செயற்பாடுகள், நீங்க பேரண்ட்ஸ் செய்யற காரியத்துல எல்லாம் இப்ப போன் இப்ப வேணும்னு சொன்னா நாங்க போன பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னா போனை தான் பார்த்துட்டு நிற்கீங்க. நீங்க பிள்ளைகளோட சேர்ந்து படிச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் உங்களை பார்த்து படிக்கும். அப்ப நல்ல பிள்ளைகளா படிக்கணும். இந்த வருஷம் படிப்பீங்களா? இந்த வருஷம் படிப்பீங்களா? ரைட், நல்ல பிள்ளைகளா படிக்கணும். உங்களுக்கு ஆண்டவருடைய கல்லறை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கு. சரிதானே? சின்ன ஒரு பிரேயர் ஒன்று செய்வோமா? பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. வல்லமை நிறைந்த ஆண்டவரே, இன்றைய நாளில் உம்முடைய பிரசன்னத்தினால் குடும்பமாக கூடியிருக்கிற இந்த குழந்தை செல்வங்களை ஆசீர்வதித்திரும். குழந்தைகளை அன்பு செய்கிற நீர் இந்த குழந்தைகளை நிறைவாக அன்பு செய்து நிறைவான ஞானத்தோடு இவர்களை வழி நடத்திடணும். இந்த வருடம் முழுவதும் நீதாமே கூட இருந்து இவர்களை வழி நடத்தி பெற்றோருக்கு உம்முடைய அரவணைப்பு பாதுகாப்பையும் கொடுத்து போகின்ற பொழுது நல்லபடியான பயணத்தினால் நீதாமே இவர்களை வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அத்துடன் இவ்வருடத்தில் பாலர் பாடசாலையில் இணையும் மாணவர்கள் பூமாலை அணிவித்து வரவேற்கப்பட்டனர்.
இதில் திருச்சிலுவை திருத்தல பங்கு தந்தை அருட்பணி ஜீனோ சுலக்ஷன் அடிகளார் மற்றும் நாவிதன்வெளி உபதவிசாளர் திரு ரூபன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் மாணவர்களின் பெற்றோர்களும் பாலர் பாடசாலை ஆசிரியர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திகள் கே. டினேஷ்.